இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக சட்டசபை தேர்தலுக்கு அனைத்து கட்சிகளும் ஆயத்தமாகி வருகின்றன. குறிப்பாக அதிமுக, திமுக கட்சிகளின் மேலிடம் களப்பணியை முடுக்கிவிட மும்முரமாக உள்ளது. மூத்த நிர்வாகிகள் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட தொகுதிகள் வாரியாக ஆய்வு மேற்கொண்டு கட்டமைப்பை வலுப்படுத்தி வருகின்றனர். திமுகவை பொறுத்தவரை கட்சிக்கான மாவட்டங்களை பிரித்து செயல்படுகிறது. இந்த நிலையில்தான் senthilbalaji குறித்து பரபரப்பு தகவல் ஒன்று அறிவாலயத்தில் வட்டமடித்து வருகிறதாம். சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ளும் வகையில் திமுக அனைத்து முயற்சிகளையும் மேற்கொண்டு வருகிறது. இதற்காக கடந்த ஆண்டு தேர்தல் வியூக அமைப்பாளரை தேர்வு செய்தும் திமுகவிடம் உலா பெண் நிறுவனமும் களமிறங்கி வேலைகளை துரிதப்படுத்தியுள்ளதாம். மேலும் திமுக சட்டசபை தேர்தல் பொறுப்பாளர்களை நியமித்து அவர்கள் மூலமாக கூட்டங்களை நடத்த துவங்கிவிட்டனர். கடந்த சட்டசபை தேர்தல், உள்ளாட்சி தேர்தலில் வெற்றி பெற்றுக் கொடுத்த முன்னாள் அமைச்சர் senthilbalaji மேற்கு மண்டல பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். senthilbalaji தான் திமுகவின் நம்பிக்கை நட்சத்திரமாக செயல்பட்டு வருகிறார். சிறையில் இருந்தும் கூட கொங்கு பகுதியில் வேட்பாளரை டிக் செய்து கொடுத்ததன் மூலம் வெற்றி பெற செய்தார் என்பதால் கொங்கு பகுதியை மீண்டும் அவருக்கு கொடுத்துள்ளது திமுக தலைமை. senthilbalaji மாவட்டம் வாரியாக கட்சி நிர்வாகிகளை சந்தித்து செய்ய வேண்டிய பணிகள் குறித்து ஆலோசனை வழங்கி வருகிறார். இதன் ஒரு பகுதியாக திருப்பூர் வடக்கு மாவட்டம் மற்றும் மத்திய மாவட்ட நிர்வாகிகளுடன் senthilbalaji ஆலோசனை செய்தார். அப்போது திமுக வென்ற தொகுதிகளை தக்க வைக்கவும் புதிய தொகுதிகளில் வெற்றி பெறுவதற்கான யோசனைகளையும் அப்போது வழங்கினார். இன்னும் ஆறு மாத காலத்திற்குள் திருப்பூர் வடக்கு, அவிநாசி, பல்லடம் தொகுதிகளில் முழுமையாக ஆய்வு செய்து எந்தெந்த பூத்துகளில் ஓட்டுகள் சரிந்தன என்பது குறித்து கணக்கெடுக்க வேண்டும். பாஜகவினர் எந்தெந்த பூத்துகளில் அதிக ஓட்டுகளை பெற்றனர், அந்த இடத்தில் திமுகவுக்கு ஏன் சரிவு ஏற்பட்டது என்பது குறித்த தகவல்கள் திரட்டப்பட வேண்டும். பலவீனமாக உள்ள அனைத்து பகுதிகளிலும் களப்பணியை தீவிரப்படுத்த வேண்டும் என நிர்வாகிகளுக்கு senthilbalaji உத்தரவிட்டுள்ளார். senthilbalaji கண்ட்ரோலில் உள்ள திருப்பூர், ஈரோடு, கோவை, கரூர் என அனைத்து தொகுதிகளிலும் திமுக தலைமையில் இருந்த ஒரு குழு கொங்கு மாவட்டத்தில் ரகசிய சர்வே எடுத்துள்ளது. அந்த சர்வே முடிவில் திமுகவுக்கு பெரியதாக சாதகம் இல்லை, மாறாக அதிமுக பாஜக கூட்டணி வலுவாக இருப்பது தெரிய வந்துள்ளதாம். இதனால் செந்தில் பாலாஜிக்கு சிக்கல் எழுந்துள்ளதால் கடந்த முறை திமுக கைப்பற்றிய தொகுதி கூட திமுகவுக்கு தோல்வியை கொடுக்கும் என்றால் senthilbalaji தேர்தல் பணியை செய்தாலும் அவர் மீது உள்ள ஊழல் குற்றச்சாட்டு காரணத்தால் இந்த முடிவு வந்திருக்கலாம் என்பதால் திமுக தலைமை பொறுப்பாளரில் இருந்து பாலாஜியை மாற்றலாமா என யோசனையில் இறங்கியுள்ளதாம் திமுக.